இன்றைக்கும் கூட 124ஆம் சங்கீதத்தை நாம் வாசிக்கப் போகின்றோம். சங்கீதம் 124, தாவீது பாடின ஆரோகண சங்கீதம். மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால், அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடே விழுங்கி இருப்பார்கள். அப்பொழுது தண்ணீர்கள் நம்மேல் பாய்ந்து வெள்ளங்கள் நமது ஆத்துமாவின் மேல் பெருகி கொந்தளிக்கும் ஜலங்கள் நமது ஆத்துமாவின் மேல் புரண்டு போயிருக்கும் என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்லுவதாக. நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேடருடைய கண்ணிக்கு தப்பின குருவியைப் போல நம்முடைய ஆத்துமா தப்பிற்று, கண்ணி தெரித்தது, நாம் தப்பினோம். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. சங்கீதக்காரனாகிய தாவீது பாடின இந்த சங்கீதம் ஆழமான அர்த்தங்களை உடையது. சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலே பலவிதமான நெருக்கங்கள், பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள், அவைகளிலிருந்து ஆண்டவர் தன்னை எப்படி தப்புவித்தார் என்றுதான் இந்த சங்கீதத்திலே நாம் பார்க்கின்றோம். இந்த சங்கீதத்தின் பின்னணியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தாவீது அரசனாக வந்த அந்த ஆரம்ப நாட்கள், அரசனாய் வீற்றிருக்கிறார். அவர் அரசனாய் வீற்றிருக்கும் பொழுது அவருக்கு விரோதமாக பெலிஸ்தர்கள் வருகிறார்கள். பெலிஸ்தர்கள் அந்நாட்களில் பலமுடைய எதிரிகள். அவர்கள் வந்து பட்டணத்தை சூழ்ந்து கொள்ளுகிறார்கள். தாவீதுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. தாவீதுக்கு எப்பொழுதுமே ஒரு பிரச்சனை வரும் பொழுது ஆண்டவரிடத்தில் அதற்கு என்ன பதில், பரிகாரம் என்று கேட்டு பழகியது வழக்கம். அதே போல இந்த பெலிஸ்தர்கள் வரும் பொழுது தாவீது உடனே அண்டை நாடுகளில் போய் உதவி கேட்கவில்லை. தன் மக்களையெல்லாம் கூப்பிட்டு ஐயோ நாம் என்ன செய்வோம் என்று கலங்கவும் இல்லை. தாவீதுடைய ஒரே ஒரு நம்பிக்கை தேவன்தான். இன்றைக்கு உங்களுக்கும் அப்படித்தான்.
எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் மற்றவர்களிடத்தில் ஆலோசனை கேட்பதை விட கர்த்தரை துணையாய் கொண்டு கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்கும் பொழுது ஆண்டவர் ஆலோசனை கொடுப்பார். 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரத்திற்கு உங்கள் வேதத்தை திறந்து என்னோடு கூட இந்த வசனங்களை நீங்கள் வாசிக்க விரும்புகிறேன். 17ஆம் வசனத்திலிருந்து, தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் என்று பெலிஸ்தர் கேள்விப்பட்ட போது அவர்கள் எல்லாரும் தாவீதை தேடும்படி வந்தார்கள். அதை தாவீது கேட்டபோது ஒரு அரணிப்பான இடத்துக்கு போனான். பெலிஸ்தரோ வந்து ரெப்பாயீம் பள்ளத்தாக்கிலே பரவி இருந்தார்கள். பெலிஸ்தருக்கு விரோதமாய் போகலாமா? அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர், போ, பெலிஸ்தரை உன் கையில் நிச்சயமாய் ஒப்பு கொடுப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார். தாவீது பாகால் பிராசீமுக்கு வந்து அங்கே அவர்களை முறியடித்து, தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைந்து ஓட பண்ணினார் என்று சொல்லி அதிநிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிராசீம் என்று பெயரிட்டான். அங்கே பெலிஸ்தர் தங்கள் விக்கிரகங்களை விட்டு ஓடிப்போனார்கள். அவைகளை தாவீதும் அவன் மனுஷரும் சுட்டெரித்தார்கள். என்ன ஒரு அருமையான சம்பவம் பாருங்கள். தாவீது அரசாட்சியிலே ஏறி அமர்ந்திருக்கிறார். அப்பொழுதுதான் ஆட்சி செய்ய துவங்கின காலத்திலேயே எதிரிகள் வந்து விட்டார்கள். உங்கள் வாழ்வில் கூட எதையோ ஒன்றை செய்து இப்பொழுதுதான் நீங்கள் செழிக்க துவங்கி இருப்பீர்கள். இந்த பிரச்சனைகள் வந்துவிட்டது, போராட்டங்கள் வந்துவிட்டது, சூழ்நிலைமை வந்துவிட்டது. என்ன செய்கிறோம்? தாவீது என்ன செய்தார்? அரணான இடத்திலே போய் ஒளிந்து கொண்டாராம். ஒளிந்து கொண்டு அங்கிருந்து ஆண்டவரிடத்தில் கேட்கிறார், ஆண்டவரே, நான் பெலிஸ்தருக்கு விரோதமாய் போகலாமா? தாவீதுடைய வெற்றிக்கு காரணமே எல்லாவற்றிற்கும் ஆண்டவரிடத்தில் கேட்டு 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 செய்ததினால்தான் தாவீது வெற்றியாய் வாழ்ந்தார். ஆண்டவர் சொல்கிற பதிலை பாருங்கள். கர்த்தர், போ, பெலிஸ்தரை உன் கையில் நிச்சயமாய் ஒப்பு கொடுப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார். நீங்கள் கேட்கலாம், ஆண்டவர் என்னிடத்தில் எப்படி பேசுவார்? தாவீதிடத்தில் எப்படி பேசினாரோ தெரியாது. சொப்பனத்தில் பேசினாரா, ஊரீம் தும்மிமை கொண்டு பேசினாரா, அல்லது தீர்க்கதரிசிகளை கொண்டு பேசினாரா தெரியவில்லை. ஆனால் கர்த்தர் பேசினார். உங்களோடு கூட ஆண்டவர் பல விதங்களில் பேசுவார். மிக முக்கியமாக வேத வசனத்தை கொண்டு பேசுவார். வசனம்தான் உங்களுக்கு வழிகாட்டி. தேவ மனுஷர்களின் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளை கொண்டு பேசுவார். மனதில் உள்ள சமாதானம் இருக்கிறதே, சமாதானத்தை எடுத்து போட்டு விடுவார் என்றால் நீங்கள் சற்று அமர்ந்திருக்க வேண்டும். சமாதானம் இருக்கும் என்றால் கர்த்தர் நடத்துகிறார் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். சில வேளைகளில் சூழ்நிலைகளை கொண்டு பேசுவார். எல்லாம் அடைபட்டு போயிருக்கும் பொழுது அமைதியாயிருங்கள், ஆண்டவரே வழிகளை திறப்பார். முக்கியமாக உங்களோடு ஆண்டவர் வேத வசனத்தை கொண்டு பேசி தன் சித்தத்தை வெளிப்படுத்துவார். ஒரு முறை அல்ல. பின்பாகவும் தாவீது கேட்கிறார். 22 பெலிஸ்தர் திரும்பவும் வந்து ரெப்பாயீம் பள்ளத்தாக்கிலே இறங்கினார்கள். நீங்கள் இன்று சோர்ந்து போயிருக்கிறீர்களா?
நான் ஏற்கனவே ஒரு பிரச்சனையிலிருந்து மீண்டு இப்பதான் வந்தேன், அடுத்து இன்னொரு பிரச்சனை வந்து விட்டதே என்று எதிரிகள் திரும்ப திரும்ப வருவார்கள். ஆனால் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து எத்தனை முறை எதிரிகள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் ஜெயம் கொடுப்பார். இங்கே பாருங்கள், தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு அவர், நீ நேராய் போகாமல் அவர்களுக்கு பின்னாலே சுற்றி முசுக்கட்டை செடிகளுக்கு எதிரே இருந்து அவர்கள் மேல் பாய்ந்து முசுக்கட்டை செடிகளின் நுனிகளிலே செல்கிற இரைச்சலை நீ கேட்கும்போது சீக்கிரமா எழும்பிப்போ, அப்பொழுது பெலிஸ்தரின் பாளையத்தை முறியடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார் என்றார். கர்த்தர் தாவீதுக்கு கட்டளையிட்ட பிரகாரம் அவன் செய்து பெலிஸ்தரை கேபா துவங்கி கேசேர் எல்லை மட்டும் முறியடித்தான். ஹல்லேலூயா. ரெண்டு இடத்திலும் ஆண்டவர் தாவீதோடு கூட இருக்கிறார். முதல் பகுதியிலே பாகால் பிராசிமுக்கு வந்தார், தண்ணீர்கள் உடைந்து ஓடுகிறது போல என் எதிரிகள் எனக்கு முன்பாக உடைந்து ஓட பண்ணினார் என்று பாகால் பிராசிம் என்ற அந்த பெயருக்கு தேவன் அன்றைக்கு ஒரு பெரிய மகிமையை கொண்டு வந்தார். என் அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு விரோதமாய் என்ன சத்துருக்கள் எழும்பி இருக்கிறார்கள்? இன்றைக்கு முழு உலகத்துக்கு விரோதமாய் ஒரு சத்துரு எழும்பி இருப்பதை நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். இது என்ன ஆகுமோ, இது எப்படி நடக்குமோ, கவலையே கொள்ள வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, தண்ணீர் உடைந்து ஓடுவது போல கர்த்தர் இந்த எதிரியை முறிந்து ஓட பண்ணுவார். அதிகாரத்தின் கடைசி வசனம் சொல்லுது, பெலிஸ்தரை கேபா துவக்கி கேசேர் எல்லை மட்டும் முறியடித்தான். ஆண்டவர் முறியடிக்கிற தேவன். இந்த அனுபவத்தை தான் தாவீது இங்கே சங்கீதமாக பாடியிருக்கிறார். எப்படி பாடல் வராமல் இருக்கும் சொல்லுங்கள்? இவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை ஆண்டவர் கொடுத்திருக்க அந்த அனுபவத்தை சங்கீதக்காரன் எழுதுகிறார். இப்பொழுது நீங்கள் வசனத்தை வாசித்தால் உங்களுக்கு எளிதாக புரியும். சரி, நம்முடைய தியானத்திற்காக இந்த சங்கீதத்தை, இந்த 8 வசனங்களை நான் 3 பகுதிகளாக பிரிக்க விரும்புகிறேன். வழக்கமாய் 3 பகுதிகளாக பிரித்து நாம் படித்து வருகின்றோம். முதல் வசனத்திலிருந்து 5வது வசனம் வரை சங்கீதக்காரனுக்கு நேரிட்ட பெரிய ஆபத்து, அந்த ஆபத்தை அவர் விளக்குகிறார். இரண்டாவதாக 6-7 வரைக்கும், இது இரண்டாவது பகுதி. தேவனுக்கு மகிமை செலுத்துகின்ற நன்றியுள்ள இருதயம். பெரிய விடுதலை ஆண்டவர் கொடுத்து விட்டார், ஆண்டவர் கொடுத்து விட்டார் என்று எல்லாரும் அமைதியாக அவரவர்கள் வீடுகளுக்கு போய்விடவில்லை. ஆண்டவருக்கு மகிமையை செலுத்துகிறார்கள். உங்கள் வாழ்வில் கூட அப்படித்தான். ஆண்டவர் ஒவ்வொரு நெருக்கத்திலிருந்தும் விடுதலை தரும் பொழுது ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும், மனதார தேவனை துதிக்க வேண்டும். இப்பொழுது இருக்கிற இந்த நெருக்கத்திலிருந்து கர்த்தர் நம்மையும் நம்முடைய தேசத்தையும் விடுதலை செய்யும் பொழுது நான் விசுவாசிக்கிறேன், மகா பெரிய ஒரு வெற்றி கொண்டாட்டமும் துதி ஸ்தோத்திரமும் நாம் எல்லாரும் இணைந்து ஒரு நாள் தேவனுக்கு செலுத்த போகிறோம். அதைத்தான் 6-7 வசனங்கள் சொல்லுகிறது. மூன்றாவது பிரிவு சங்கீதக்காரனுடைய பெரிய நம்பிக்கை. முதலாவது சொன்னேன், சங்கீதக்காரனுக்கு நேரிட்ட பெரிய ஆபத்து, வசனம் 1-5 வரை. ரெண்டாவது, தேவனுக்கு மகிமை செலுத்துகிற பெரிய மனம், வசனம் 6-7 வரை. மூன்றாவதாக சங்கீதக்காரனின் மிகப்பெரிய நம்பிக்கை, 8வது வசனம். சரி, இப்பொழுது நாம் வசனத்தை படிக்க போகிறோம். முதல் வசனம், மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால். சாமுவேலில வாசித்த அந்த வேத பகுதியை மனதில் கொண்டு இந்த வசனத்தை வாசித்து பாருங்கள். பெலிஸ்தர் எழும்பி நின்ற பொழுது ஆண்டவர் மட்டும் நம்ம பக்கத்துல இருந்து நீ போ, நான் உன்னை ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லாவிட்டால், கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆண்டவர் அந்த நாட்களில் ஒரு பதிலும் கொடுக்காமல் மௌனமா இருந்திருப்பார் என்றால் தாவீதின் நிலைமை என்ன ஆயிருக்கும்? இஸ்ரவேலருடைய நிலைமை என்ன ஆயிருக்கும்? இரண்டாம் முறை வந்த பொழுது போ, கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார் என்று ஆண்டவர் நம்பிக்கை கொடுத்து நான் உனக்கு முன்பாக செல்லுகிறேன் என்று சொல்லாதிருந்திருந்தால் தாவீது நிலைமை என்ன ஆயிருக்கும்? அதைத்தான் இங்கு விளக்குகிறார். மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால். அதாவது இரண்டாவது வசனம் முதல் வசனத்தில் சொன்ன செய்தியை சற்று அழுத்தம் கொடுத்து சொல்கிறது. கர்த்தர் மட்டும் நம்ம பக்கத்துல இல்லாவிட்டால், அந்த கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால் என்ற வார்த்தைக்கு மூல பதம் ஹயா லானு என்பது பொருள். HAYAH LANU, ஹயா லானு, அதாவது இம்மானுவேல், கர்த்தர் நம்மோடு இருப்பார் என்று நாம் புதிய ஏற்பாட்டிலே படிக்கிறோமே, அந்த வார்த்தையின் அர்த்தத்தை தான் இங்கு சங்கீதக்காரன் எழுதியிருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு கூட ஒரு நாமம் கொடுக்கப்படுகிறது. அந்த நாமம் என்ன தெரியுமா? இம்மானுவேல். உங்கள் வாயை திறந்து நீங்கள் சொல்லுங்கள், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். இதுதான் இன்றைக்கு நமக்கு பெரிய நம்பிக்கை. சரி, சங்கீதக்காரன் எழுதுகிறார், கர்த்தர் மட்டும் நம்ம கூட இல்லாதிருந்திருந்தால், வசனம் சொல்கிறது, அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடே விழுங்கி இருப்பார்கள். அவர்கள் கோபம் எரிகையில், அதாவது மனிதர்கள் பொதுவாக கோபம் கொள்ளும் பொழுது அந்த கோபம் எரியுமா. தாவீதுக்கு விரோதமா எத்தனையோ எதிரிகள் இருந்தார்கள். சவுல் ஒரு பெரிய எதிரி, அப்சலோம் ஒரு பெரிய எதிரியா இருந்தான், பெலிஸ்தர்கள் எதிரிகளா இருந்தார்கள். இப்படிப்பட்ட மக்கள் ஏன் தாவீதுக்கு விரோதமாய் வந்தார்கள் என்றால், அவனுடைய உயர்வு, அவனுடைய மேன்மை, இவைகளை இவர்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. போய் அந்த பட்டணத்தை பிடிப்போம், அந்த பட்டணம் செழிப்பா இருக்கிறது, அந்த பட்டணம் சமாதானமா இருக்கிறது, அந்த பட்டணம் செழிப்போடு இருக்கிறது, சமாதானத்தோடு இருக்கிறது என்று சொல்லி இவர்களுக்கு எரிச்சல். ஆகவே வசனம் சொல்கிறது, அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடே விழுங்கி இருப்பார்கள். வேதத்தில் பல இடத்திலே எதிரிகள் வரும் பொழுது விழுங்க வந்தார்கள், விழுங்க வந்தார்கள் என்று பல வசனங்கள் இருக்கிறது. எல்லாவற்றையும் நாம் இப்பொழுது தியானிக்க நேரமில்லை. யாத்திராகம புத்தகத்திலே இஸ்ரவேலர் எல்லாரும் எகிப்திலிருந்து புறப்பட்ட பின்பு பார்வோன் அவர்களை துரத்துகிறான். எதற்காக? அவர்களை போய் முழுவதும் அழித்து போட வேண்டும் என்று பார்வோன் துரத்தினான். எசேக்கியா ராஜாவின் நாட்களிலே ஒரு பெரிய அசீரிய சேனை 1,85,000 பேர் வந்தார்கள். எதற்கு? முழு பட்டணத்தையும் பிடித்து எருசலேமை நிக்கிரகமாக்க வேண்டும் என்று கோபதாபத்தோடு வந்தார்களாம். அன்றைக்கு பிலேயாம் எழும்பி நின்று அந்த ராஜா பாலாக்கவனை அழைத்து இஸ்ரவேலரை சபியுங்கள் என்று சொன்ன பொழுது ஏன் சொன்னான்? இவர்கள் பெரிய ஜாதி, இவர்கள் அற்புதமாய் கடந்து வருகிறார்கள், இவர்கள் உயிரோடு இருக்கவே கூடாது என்று கோபத்தாபமாய் எழும்பினார்களாம். அதைத்தான் இங்கே சொல்லுகிறது. அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடே விழுங்கி இருப்பார்கள். அப்பொழுது தண்ணீர்கள் நம்மேல் பாய்ந்து வெள்ளங்கள் நமது ஆத்துமாவின் மேல் பெருகி கொந்தளிக்கும் ஜலங்கள் நமது ஆத்துமாவின் மேல் புரண்டு போயிருக்கும் என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்லுவதாக. ஒருவேளை ஆண்டவர் விடுவிக்காவிட்டால், ஒருவேளை ஆண்டவர் தாமே அன்றைக்கு வார்த்தை கொடுத்து போய் என்று சொல்லாதிருந்தால் நிச்சயமாய் நாம் திகைத்து அமர்ந்திருப்போம். ஆண்டவர் மாத்திரம் துணை செய்யாவிட்டால் இந்த எதிரிகள் நம்மை உயிரோடு விழுங்கி இருப்பார்கள் என்று நடந்ததை சாட்சியாக எழுதுகின்றார். வசனத்தின் முடிவில சொல்லுகிறது, என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்லுவதாக. எந்தெந்த இடங்களில் அமர்ந்திருக்கிறீர்களோ நீங்களும் இன்றைக்கு இப்படி சொல்ல வேண்டும். ஆண்டவர் தாமே எனக்கு துணையாயிராவிட்டால் நான் என்றைக்கோ அழிந்திருப்பேன். ஆண்டவர் தாமே எனக்கு உதவி செய்யாதிருந்தால் நான் என்றைக்கோ மரித்திருப்பேன். என் கல்லறையிலே பூக்கள் முளைத்திருக்கும் என்று சொல்லுவார்களே, அது போல நாம் என்றைக்கோ மரித்திருப்போம். இன்றைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்கிறோமே, அது என்ன தெரியுமா? தேவனுடைய சுத்த கிருபை. உலகத்தில் மரித்து கொண்டிருக்கிற மக்களை விட நாம் நீதிமான்கள் அல்ல. என்ன கிருபை நம்மை தாங்குகிறது? தெய்வ கிருபை. நம்மோடு கூட கர்த்தர் இருந்ததினாலே அவர் நம்மை காப்பாற்றினாராம். இது இந்த சங்கீதத்தின் முதல் பகுதி. இந்த சங்கீதத்தின் இரண்டாவது பகுதி, இதை திருப்பி வாசிக்க விரும்புகிறேன். 7வது வசனத்தை முதலாவதாகவும் 6வது வசனத்தை இரண்டாவதாகவும் வாசிக்க விரும்புகிறேன். வேடருடைய கண்ணிக்கு தப்பின குருவியைப் போல நம்முடைய ஆத்துமா தப்பிற்று, கண்ணி தெரித்தது, நாம் தப்பினோம். நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஓமையை சொல்லுகிறார். வேடன் பறவைகளை பிடிப்பதற்கு வலையை விரிப்பானாம். வேதத்தில் பல இடங்களில் வேடன் எப்படி கண்ணி வைக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 5வது வசனம். வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்புவித்துக்கொள். அதாவது ஒரு வேட்டைக்காரன் வேட்டையாட போகும் பொழுது அங்கே காட்டிலே அவன் போய் சிங்கத்தை வேட்டையாட மாட்டான், புலியை வேட்டையாட மாட்டான். ஒரு அப்பாவியா இருக்கிற ஒரு மானைத்தான் வேட்டையாடுவான். இந்த மான் இந்த வேட்டைக்காரனை எதிர்த்து நிற்கிற பலனற்றது.
தன்னை வேட்டையாட வருகிறான் என்று தெரிந்தவுடன் இந்த மானுக்கு தெரிந்த ஒன்றே ஒன்று, தப்பி ஓட வேண்டும், அவ்வளவுதான். சிங்கமாயிருந்தால் வேட்டைக்காரனையே விழுங்கி இருக்கும், புலியா இருந்தால் வேட்டைக்காரனை கடித்து குதறி இருக்கும். ஒரு மான் என்ன செய்யும்? ஐயோ, அதற்கு எந்த தீங்கும் செய்ய பலனற்றது, தப்பி ஓடும். வசனம் சொல்லுகிறது, வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்புவித்துக்கொள் என்று சொல்லுகிறது. ஆனால் இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நம்மை ஆண்டவர் தப்புவித்தார். வெளிமானை போல குருவியை போல வேடனுடைய அந்த அம்புக்கும் வேடனுடைய வலைக்கும் ஆண்டவர் நம்மை தப்புவித்தார். வேதத்திலே பல கண்ணிகளை குறித்து வேதம் சொல்லுகிறது. 1 தீமோத்தேயு 3:7 பிசாசின் கண்ணி என்று வேதம் சொல்லுகிறது. 2 தீமோத்தேயு 2:26 பிசாசின் இச்சை என்ற கண்ணி. இன்றைக்கு ஒருவேளை ஆபத்துகள் தான் உங்களுக்கு கண்ணி என்று நினைக்காதிருங்கள், பாவம் கூட கண்ணியாக இருக்கிறது. வசனம் அதைத்தான் தெளிவாய் சொல்கிறது. ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 2 தீமோத்தேயுவின் புத்தகம் 2:26 வசனம்.
பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும்.
மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும். நன்றாய் கவனியுங்கள், தாவீதுக்கு சரீரப்பிரகாரமாய் எதிரிகள் இருந்தார்கள். இன்றைக்கு உங்களுக்கு எது எதிரி? இன்றைக்கு உலகம் எல்லாவற்றுக்கும் ஒரு எதிரி இருக்கிறது, அது பிசாசின் கண்ணி. அதோடு கூட பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிக்கப்பட்டிருக்கிற அநேகர் கண்ணிகளில் இருக்கிறார்கள். என் வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஏதாவது கண்ணியில் சிக்கி இருக்கிறீர்களா? ஏதாவது வலையில் விழுந்து கிடக்கிறீர்களா? இன்றைக்கு உங்களை தப்புவித்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவரிடத்தில் ஓடி வந்து விடுங்கள். வேண்டாம் ஆண்டவரே, இந்த வலையில் நான் விழுந்து கிடக்க மாட்டேன், இந்த பாவத்தில் விழுந்து கிடக்க மாட்டேன். இனிமேல் குடிப்பழக்கம், புகை, மதுபானம், கெட்ட பழக்கங்கள், தவறான உறவுகள், இவைகளில் எல்லாம் சிக்கி கிடக்க மாட்டேன், நான் மனம் திரும்புகிறேன் என்று நீங்கள் உங்களை தப்புவித்துக் கொள்ள வேண்டும். அன்றைக்கு வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவியைப் போல நம்முடைய ஆத்துமா தப்பிற்று, கண்ணி தெரித்தது, நாம் தப்பினோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாதம் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தமும் கர்த்தர் நிச்சயமாய் உன்னை தப்புவிப்பார். இந்த வசனம் அதை உறுதிப்படுத்துகிறது. ஐயோ, கண்ணி தெரித்தது, நாம் தப்பிவிட்டோம். நீங்கள் தப்புவீர்கள். நீங்கள் கண்ணியில் சிக்கப்போவதில்லை. நீங்கள் பிசாசு விரித்து வைத்திருக்கிற முழு உலகத்திற்கும் விரித்து வைத்திருக்கிற வலைகளிலே நீங்கள் சிக்கி அழியப் போவதில்லை. நீங்கள் பிழைப்பீர்கள், நீங்கள் தப்புவீர்கள். இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தை. அப்படி என்றால் தப்பினோம், நம்மை அவருடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாதிருந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி நான் உயிரோடு இருக்கிறேனே உமக்கு ஸ்தோத்திரம் என்று ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுகிறீர்களா?
இல்லை இப்பொழுதும் உங்கள் வாழ்வில் நடந்த எதிர்மாறான நிகழ்ச்சிகளை நினைத்து முறுமுறுக்கிறீர்களா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, என் அன்பு பிள்ளைகளே, குட்டி பிள்ளைகளே, உங்களுக்கும் சொல்லுகிறேன், வீட்டில் அது இல்லை இது இல்லை என்றெல்லாம் முறுமுறுக்க கூடாது. இருப்பதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இருப்பதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். நம்மை தப்புவித்திருக்கிறார் அல்லவா? இந்த பெரிய கண்ணிக்கு தப்புவித்து நாம் உயிரோடு இன்றைக்கு இந்த காலை ஆராதனை உட்காரும்படி கர்த்தர் அனுக்கிரகம் செய்திருக்கிறார் அல்லவா? ஆகவே நீங்களும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். மூன்றாவதாக வசனம் 8 சொல்கிறது, நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் இருக்கிறது. என்ன ஒரு அருமையான நம்பிக்கை பாருங்கள். எல்லாவற்றையும் எழுதிவிட்டு கடைசியாக முடிவுரையாக எழுதுகிறார், கடந்த நாட்களில் நமக்கு நேரிட்ட எல்லா இக்கட்டுகளிலும் ஆண்டவர் சகாயம் செய்தார். இனிமேல் நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் இருக்கிறது. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். இந்த நாட்களில் ஆண்டவருடைய நாமங்களை சொல்லி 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 கர்த்தரை நீங்கள் துதிக்க வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய நாமம் யெகோவா ஷம்மா, உம்முடைய நாமம் யெகோவா ஷாலோம், உம்முடைய நாமம் யெகோவா ஷிட்கேனோ, நீர் இரட்சகர், நீர் மீட்பர், நீர் ஆண்டவர் என்று சொல்லி அந்த ஆண்டவருடைய நாமத்தை துதித்து ஒவ்வொரு நாளும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அந்த நாமத்திற்குள் பத்திரமாய் வையுங்கள். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. பிறர் பரிகசிக்கலாம், என்ன ஆண்டவரை நம்பிவிட்டால் அவர் விடுதலை செய்து விடுவாரா? ஆம், எங்க ஆண்டவரை நாங்கள் நம்புவோம், அவர் எங்களை விடுவிப்பார். எசேக்கியா சொன்னார், கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார் என்று. தப்புவித்தாரே, இங்கே தாவீதை தப்புவித்தாரே, நம்மை தப்புவிக்க மாட்டாரா? கர்த்தர் உங்களை நிச்சயமாய் தப்புவிப்பார். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் இருக்கிறது. இருக்கிற இடங்களிலே ஒரு நிமிஷம் கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கலாமா? எவ்வளவு பெரிய ஆபத்து, தண்ணீர்கள் உடைந்து ஓடுகிறது போல ஆண்டவர் என் சத்துருக்களை உடைந்து ஓட பண்ணினார். பாகால் பிராசீம் என்று பெயரிட்ட அந்த அனுபவம் நமக்கும் உண்டு. கர்த்தர் நம்மை தப்புவிப்பார். வேடனுடைய கண்ணிக்கு தப்புவிக்கப்பட்ட கலைமானை போல, வேடனுடைய வலைக்கு தப்புவிக்கப்பட்ட குருவியை போல நம்முடைய ஆத்துமாவை தேவன் இந்நாள் வரைக்கும் தப்புவித்தாரே. எல்லாரும் வாயை திறந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? ஹல்லேலூயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம்பலத்தால்.
தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம்பலத்தால். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவோம். சொல்லுங்களேன் எல்லாரும், நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவோம். ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி ஐயா. ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா. கரங்களை தட்டி சொல்லலாம் ஆண்டவருக்கு. உம்மை உயர்த்திடுவோம். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவோம். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லையை பெருக்கி நீ நன்றி ஐயா. உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லையை பெருக்கி நீ நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். சொல்லுங்களே வாயை திறந்து, நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தேரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. அன்பின் ஆண்டவரே, எங்கள் பரலோக பிதாவே, இதுவரைக்கும் நேரிட்ட எல்லா சூழ்நிலைகளிலும் ஆபத்துகளிலும் கர்த்தர் தாமே எங்களோடு கூட இராவிட்டால் சத்துரு எங்களை உயிரோடு விழுங்கி இருப்பான். ஆண்டவரே, எங்களை காத்த உம்முடைய அன்புக்காக நன்றி. சத்துரு தண்ணீர் உடைந்தோடுகிறது போல உடைந்தோட செய்த உம்முடைய அன்புக்காய் ஸ்தோத்திரம். சீக்கிரத்தில் ஒரு பெரிய விடுதலை எதிர்பார்க்கிறோம். வேடனுடைய கண்ணிக்கு தப்பின பறவையை போல இந்த பூமியை முழு மனுக்குலத்தையும் எல்லா தேசங்களை கர்த்தர் சீக்கிரத்தில் தப்புவிக்க போகிறதற்காய் நன்றி அப்பா. எங்கள் சகாயம் வானத்தையும் பூமியை உண்டாக்கின உங்க நாமத்தில் இருக்கிறது ஆண்டவரே. அந்த நாமம் எங்களுக்கு புகலிடமா இருக்கிறதற்காக திருப்பாதத்தில் விழுந்து பணிந்து ஆண்டவரே இந்த ஆராதனையில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையின் கரத்துல கொடுக்கிறோம்.
உங்களுடைய நாமம் புகலிடமா இருக்கட்டும். கிருபையாய் வழி நடத்துங்கப்பா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.